வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா, நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாப புண்ணிய கர்மா வந்து இந்த ஜென்மத்தில் எப்படி உருவெடுக்க போகிறது, அதுக்கு இந்த கோச்சார கிரக அமைப்புகள் எப்படி வந்து துணை புரிகிறது, அந்த ஒளி தத்துவம் எப்படி செயல்படுகிறது, நம்மளுடைய வாழ்க்கை வந்து எப்படி வந்து சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் நம் கண் முன்னாடி உருவெடுக்கிறது, அதுக்கு நம்மளுடைய கர்மா ஜோதிடம் மூலமாக எப்படி வந்து செயல்படுகிறதுங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது ஆகஸ்ட் 2025. இந்த ஆகஸ்ட் 2025 பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பார்த்தீங்கன்னா ராசியவே பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் மே மாதம் 15ஆம் தேதி மாறின குரு பெயர்ச்சி ஒரு சாதகமான பயிற்சியாகவும் குரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் ராசியை பார்த்து தனுசு ராசிக்காரர்களை உத்வேகப்படுத்தி புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்குது. அந்த அமைப்பில் தான் ஆகஸ்ட் மாதம் துவங்குகிறது. அதே போல 4ஆம் இடத்துல சனி இருந்து சனியும் 10ஆம் பார்வையாக தனுசை பார்க்கும் பொழுது குருவும் பார்க்கிறார் சனியும் பார்க்கிறாருங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதில் மிக்சடான விஷயங்கள், வேலை பளு, சங்கடங்கள், அலைச்சல்களும் இருக்கிறது, அதே சமயத்தில் உத்வேகமும் இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு மிக்சடான ஒரு அமைப்பு வந்து நிறைந்ததான ஒரு அமைப்பாக ஆகஸ்ட் மாதமாக தனுசு ராசிக்கு இருக்கு. அதே சமயத்தில் 3ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல கேது இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு. ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருந்து நிறைய தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய மாற்றத்தையும் நிறைய ஆக்டிவிட்டி கொடுத்துட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ 3ஆம் இடத்துல ராகு வருவது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓய்வான விஷயங்கள். நிறைய பேத்துக்கு ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஓய்வான விஷயமா இருக்கும். நல்ல அமைப்பு, நல்ல தன்மை. அதே சமயத்தில் கேது 9ஆம் இடத்துல இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா தகப்பனார் விஷயத்துல சில மாற்றங்கள், சில உடல் உபாதைகள், பூர்வீகத்துல சில விஷயங்கள், பூர்வீக ப்ராப்பர்ட்டியில வந்து சில ஆக்டிவிட்டி பண்ணக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் காமிக்குதுங்க. பொதுவாக ஆண்டு கிரகம் சஞ்சாரம் வந்து ஓரளவுக்கு மிக்சடாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கு. மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வந்து மாத ஆரம்பத்திலிருந்து முதல் 3 வாரம் இருக்கிறார். சுக்கிரனும் குருவும் சேர்ந்து 7ஆம் இடத்தை இருந்து ராசியே பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஓரளவு குதூகலமான விஷயங்கள், ஒரு வீட்டுக்கு ஒரு ஆடம்பரமான சில விஷயங்கள் பண்ணுறது, காதல் விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள், அதே சமயத்தில் சில நட்புறவு கொண்டு வருது, கொஞ்சம் டிராவலிங்கு, சில புதிய தொடர்புகள், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குதுங்க. அதே சமயத்தில் சூரியன் வந்து 8ஆம் இடத்துல, புதன் 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது, ராஜயோகாதிபதியே 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் திடீர் பண வரவு, அடுத்தவங்க பணம் நமக்கு கிடைக்கிறது, கிடைக்க வேண்டிய பணம் உடனே கிடைக்கிறது, ஷேர் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸு, மற்ற மூலமாக நம்மளுடைய பூர்வீகம், இன்ஹெரிட்டன்ஸ், மனைவி சொத்து, கணவர் சொத்து அப்படிங்கிற மாதிரி சில அமைப்புகள்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஸோ பொதுவாகவே ஒரு அருமையான ஒரு மாதமாக இருக்கிறது. எப்படின்னா 2025 ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசிக்கு குறிப்பாக முதல் 2 வீக்ஸ். தேர்ட் வீக் பார்த்தீங்கன்னா சூரியன் 9ஆம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கே வரார். தவறு இல்லை. தகப்பனார் விஷயத்தில் சில மேன்மைகள், சில பெனிஃபிட்ஸ் கொடுக்குதுங்க. நம்ம பூர்வீக ப்ராப்பர்ட்டியில் சிலது நம்ம செஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் நம்ம தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சில பாசிட்டிவான சில விஷயங்கள் உண்டு. ஃபாதர் மூலமாக அனுகூலம், அது மாதிரி விஷயங்கள் உண்டு. புதன் என்னதான் 8ல் மறைஞ்சிருந்தாலும் மாணவர்கள் வந்து ஓரளவுக்கு படிக்கக்கூடிய விஷயத்தில் குறைய இருக்காதுன்னா 8 வந்து பெரிய தவறான ஒரு இது இல்லை புதனுக்கு. பட் இருந்தாலும் கடக வீடு வந்து அதுக்கு பிடிக்காத வீடாக இருக்கிறனால கொஞ்சம் மாணவர்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஸோ ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே புதன் கொஞ்சம் அப்படி இருக்கிறனால மாதத்தின் இறுதியில தான் சிம்மத்துக்கு வரார். ஸோ சிம்மம் தான் வந்து அதுக்கு பிடித்த வீடு. ஸோ கடகத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் படிப்பில் வந்து ஒரு 100% கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ தனுசு ராசி மாணவர்கள்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸாக இருக்கணும். Competitive exams, higher studies prepare பண்ணுறவங்கலாம் கொஞ்சம் அதிக எஃபோர்ட் போட வேண்டிய அமைப்புகள் தென்படுகிறது, ஓரளவுக்கு தேவைப்படுகிறது. ஸோ அதே மாதிரி மாதத்தின் மூன்றாவது வாரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனே 8ல் வரார். சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டு அதிபதி 8ல் வரும் பொழுது சில விஷயங்கள், உடம்பு உபாதைகள், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் கிடப்பில் போட்ட மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. வம்பு வழக்குகள் அது மாதிரி இருக்கும். ஸோ முதல் 2 வாரம் வந்து இது மாதிரி திடீர் பண வரவு, சில குதூகலமான விஷயங்கள் கடந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதியாகிய செவ்வாயே பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துலேயே இருக்கிறார். ராசியை பார்க்கிறார். ஸோ சனியும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார், ராசி. அப்படிங்கிறப்போ ஒரு நிறைய ஆக்டிவிட்டி, நிறைய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் தேவைப்படுகிறது. குறிப்பாக நடுத்தர வயதினர் ஆகிய தொழிலதிபர்கள், வியாபாரத்தில் இருக்கிறவங்க, ஹை பொசிஷன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிக ஆக்டிவிட்டி இருக்கும். அதே சமயத்தில் தொழில் ஜெயிக்கிறது, தொழிலில் ஒரு உத்வேகத்தை கொண்டு வருது, ஒரு அதிக முயற்சி பண்ணி அடுத்த லெவலுக்கு போகிறது, புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகள், புதிய கிளை, ப்ரொமோஷன், அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி, அது மாதிரி பல விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது சனியின் பார்வை பெற்ற ஒரு செவ்வாயாக இருக்கிறனால கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுக்கிற முடிவுகளை வந்து கொஞ்சம் சிரத்தன்மையோடு எடுத்து முடிவை பண்ணணும். இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு அமைப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு மிக்சடான விஷயங்கள், பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. நம்ம எந்த மாதிரி செயல்படுறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக வர்றதா இல்லையாங்கிறது நம்ம பார்க்கணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இத்தகைய அமைப்பு இருக்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு தசாபுக்தி நாதன்கள் எப்படி இருக்கிறார்கள், அந்த லக்னாதிபதி பலம் என்ன, திக்பலம், திருக்பலம், ஸ்தான பலம்லாம் எப்படி இருக்குது, அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்போ நடக்கிறது வந்து என்ன ஆதிபத்தியங்கள் பெற்றிருக்கிறார்கள், அந்த ஆதிபத்தியங்கள் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு நல்லதாக வருதா. இப்போ நான் சொன்ன கோச்சார் அமைப்போட அந்த தசாநாதன் புக்திநாதனை மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் ஆகஸ்ட் மாதம், அதுக்கப்புறம் வரக்கூடிய செப்டம்பர் மாதம்லாம் எப்படி இருக்க போகுது.